எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு நாங்களே முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண் மீனாட்சி சீரியல் புகழ் செந்திலும் ஸ்ரீஜாவும் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்டு அவங்க திருமண வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்களையும் தற்சமயம் நடந்துக்கிட்ட விஷயங்களையும் பகிர்ந்திருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் கூடவே பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை சத்யா தேவராஜன் அவங்க இன்ஸ்டாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சீரியல் தானே சரவணன் மீனாட்சி சீரியல். இந்த சீரியலில் நடித்தது மூலம் மிகவும் பிரபலமானவங்க தான் நடிகர் செந்தில் ஸ்ரீஜா ஜோடி. அதாவது இவங்க இந்த சீரியல் நடித்தது மூலம் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான சீரியல்லே வரலாற்று சிறப்புமிக்க சீரியலாக டெலிகாஸ்டான சீரியல் அப்படின்னா அது நம்ம சரவணன் மீனாட்சி சீரியலில் சொல்லலாம். சரவணன் மீனாட்சி சீரியலில் நடிக்கும்போது நடிகர் செந்திலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது பின் காதலாக மாறியது. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு எட்டு வருடங்கள் இவங்களுக்கு குழந்தை இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேவ் என்ற ஒரு பையன் அவங்களுக்கு பிறந்தான். சரண் மீனாட்சி சீரியலில் நடித்தது மூலம் தான் நடிகர் மெர்சி செந்திலும் ஸ்ரீஜாவும் பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்குன்ட்டு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் இவங்களுக்கு சமீபத்தில் பத்தாம் ஆண்டு திருமண நாளாக கொண்டாடினாங்க. சமீபத்தில் இவங்க ஒரு சேனலுக்கு பேட்டி அளிச்சாங்க. அந்த பேட்டியில் இவங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி செந்திலும் ஸ்ரீஜாவும் பேசியிருக்காங்க. அதாவது எங்களுக்கு திருமணமான பதில் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கொள்ளவே கொஞ்சம் நாளாச்சு அப்படின்னு செந்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லோருடைய காதல் திருமண வாழ்க்கையிலும் நடக்கக்கூடியதான். கல்யாணத்துக்கு முன்னதாக எங்களுக்குள்ள நல்ல நட்பு இருந்தது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கிடையே புரிதல் சின்ன குழப்பம் ஏற்பட்டது. தற்போது மீண்டும் புரிதல் சரியாகி எங்களுக்குள்ள நல்ல நட்பு உருவாகி இருக்கு. இப்போது எங்களுடைய மகன் அந்த புரிதலை இன்னும் அதிகமாக்கிட்டா அப்படி தான் சொல்லணும். காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, வீட்டில் பார்த்து வைக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணமாகி மூன்று வருடங்கள் கடந்து வந்துட்டுனா உங்களுக்குள்ள பிரிவு வராது. இதற்கு காரணம் உங்களை பற்றி அவங்களும் அவங்கள பற்றி நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ எங்களுடைய வாழ்க்கை சுமூகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு செந்தில் அவங்க பேசினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜா அவங்க பேசும்போது, நான் கேமராவுக்கு முன்னாடி வேண்டாம் போய் பேசலாம், ஆனால் உண்மையிலே எங்களுக்குள்ள அந்த அளவுக்கு சண்டை நடந்திருக்கு. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்குலாம் மிகவும் மோசமாகலாம் சண்டை போட்டிருக்கோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து மீண்டும் அவரோட பேச வேண்டியதோடும் என்னை பொறுத்தவரைக்கும் அதை நான் ஒரு மேஜிக் என்றே சொல்லுவேன். உங்களது வாழ்க்கையிலும் இந்த மேஜிக் கொண்டு விட்டால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க அப்படின்ட்டு ஸ்ரீஜா அவங்க அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாச்சு. அதை பார்த்தா ரசிகர்கள் பலரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை கதாபாத்திரம் நடிக்கும் நடிகை சத்யா தேவராஜனிடம் பலரும் பலவிதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக நடிகை சத்யா தேவராஜன் அவர்களை இன்ஸ்டாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உங்கள் முயற்சிகள் மதிக்கப்படாவிட்டாலும் பாராட்டப்படாவிட்டாலும் உங்கள் சிறந்ததை கொடுத்துக்கிட்டே இருங்க, நிறுத்தாதீங்க. நல்ல விஷயங்கள் எப்போதுமே நேரம் எடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேர்மறை முயற்சிக்கு ஒரு நாள் பலன் கிடைக்குமா அப்படின்னு உங்கள் முயற்சியை விட்டு விடாதீங்கன்னு சத்யதரோஜன் அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்தா ரசிகர்கள் பலருக்கும் அதுக்குள்ளேயே எப்படி எதிர்நீச்சல் சீரியல் முடிப்பீங்க, அதாவது ஜூன் எட்டாம் தேதியோட இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது இந்த சீரியலில் இன்னும் நிறைய கதைகள் முடிக்கப்படாமல் இருக்க சூழ்நிலையில் எப்படி சீரியலை முடிப்பீங்க அப்படின்னும் பலரும் பலதன கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஜனனியின் புது பிஸ்னஸ்க்கு வந்த பிரச்சனைக்கு ஒன்று முடிவு வரணும், அப்பாத்தாவை கொலை பண்ணது யார் அப்படின்னு தெரியணும், அதாவது தர்ஷினியை கடத்தினது யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. இப்படி இந்த சீரியலில் இன்னும் முடிவுக்கு வராத பல பிரச்சனைகள் இருக்கும்போது எப்படி இந்த சீரியலை முடிப்பீங்க அப்படின்ட்டு ரசிகர்கள் பலரும் பல விதமான கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.